kiriya யோகம் உனக்குள் ஒரு பயணம். தியானங்களில் எப்பவுமே பயணிக்கும் போது மிகவும் நிதானமும் பொறுமையும் தேவைப்பட வேண்டிய ஒரு உன்னதமான ஒரு செயல். இந்த தியானங்களில் பயணிக்கும் போது நமக்குள்ளே இருக்கிற அந்த ஆற்றல் பிரபஞ்ச சக்தியையும் பிரபஞ்சத்தில் இருக்கிற இந்த வெளி சக்தியையும் நமக்குள்ளுக்குள்ளே கொண்டு வர முடியும். அப்படி தியானங்களில் நாம் ஒவ்வொரு விஷயத்திலும் பயணிக்கப்படும் போது அளப்பரிய ஆற்றல் நமக்குள்ள வியாபிக்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும், உணரவும் முடியும். தியானத்தால் நம்ம என்ன சாதிக்க முடியும்னு சொல்ல போனால், தியானத்தால் மனசு நிம்மதி இல்லாமல் அழிகிற பல கோடி மக்கள்கள் தியானம் செய்வதனால பார்த்திங்கன்னா அந்த நிம்மதியை தியானத்து மூலியமாக அடையலாம். எல்லாம் மாயை, இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாம் நிரந்தரம் இல்லைன்றதை உணர முடியும், மன நிம்மதியும் பெற முடியும். எத்தனையோ குருமார்கள், பாபாஜி, லாகிரி மகாசயர், அதுக்கப்புறம் யோகானந்தா, இது மாதிரி எத்தனையோ சித்தர்கள், 18 சித்தர்கள் மட்டும் இல்லாமல் இன்னும் எத்தனையோ பல கோடிக்கணக்கான யோகினிகளும் இந்த தியான முறைகளை பயன்படுத்தி தான் தியானங்கள் செய்து தான் இறைவனுடைய ஒன்றரை ஒன்றா கலந்து இந்த பிரபஞ்சத்தோட இருக்கிற அந்த சக்தியை தனக்குள் ஈர்த்து பிரபஞ்சத்தோட பிரபஞ்சமாக கலந்து கரைஞ்சி மறைஞ்சி முக்தியும் மோட்சமும் அடைஞ்சிருக்காங்க. அதனால் தியானங்கள் அப்படின்றது எவ்வளோ ஒரு பெரிய உன்னதமான ஒரு செயல் என்பதை நம்ம தியானத்தில் மூழ்க மூழ்க ஒவ்வொரு விஷயமா உணர்ந்து கொண்டே போக முடியும். அதிகமாக ஒருத்தர் மேலே நம்ம கோவப்படுறதை விட்டுருவோம், மனசுக்கு சந்தோஷம் அடையக்கூடிய அந்த ஆற்றல் கிடைச்சிட்டே இருக்கும். So meditation is the power of God healing kriya. Kriya தியானம் ஒரு உன்னதமான தியானம். இது நேரடியாக ஈசனிடமிருந்து பெறப்பட்ட ஒரு தியானம். அடுத்து மகாவதார் பாபா சித்தர்கள் என போற்றப்பட்ட தியானங்கள். Kriya meditation is very power. மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.